நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா, நாங்க யாரும் ஒர்க்
கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா பீஃப் கடை போட்டுருந்துச்சுல்ல, அந்த கடையை அந்த இடத்துல நீ போடக்கூடாது, நான் நடந்து வர போகிற இடத்துல நீ பீஃப் கடை போட்டால் நான் எப்படி நடக்கிறது, கடையை காலி பண்ணு அப்படின்னு அந்த இடத்துல வந்து அக்காவை கடையை காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார்ல, அந்த அக்கா அந்த அன்னை இருக்க திசையை நோக்கி டெய்லி கும்பிடணும், கையெடுத்து கும்பிடணும். ஒருவேளை அந்த அக்காவுக்கு கடையை சாத்தும் போது கற்பூரம் கொளுத்துற பழக்கம் இருந்துச்சுன்னா கடையை சாத்திவிட்டு கடைக்கிட்ட கற்பூரத்தை கொளுத்தக்கூடாது. நேராக போயிட்டு அண்ணன் வீட்டு வாசலில் கற்பூரத்தை கொளுத்தி அவனுக்குள்ளே விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு வரணும். ஏன்னா கோயம்புத்தூர்னா அன்னபூர்ணா அத்தனை பேருக்கு ஞாபகம் வரும் சைவ ஹோட்டல்னா. ஆனால் இனிமே அசைவம் சாப்பிட்ணும், அதுலேயும் பீஃப் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எவனுக்காச்சு நேராக அக்கா கடைக்கு தான் போவாங்க. அங்கே அந்த அளவுக்கு அண்ணன் வந்து அந்த ப்ரமோஷனை பண்ணி விட்டார். அந்த யாருக்கு விவரம் தெரியலன்னா வீடியோ என்னன்றதை முதல்ல பார்த்துருக்கு.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா? நான் உன்னை என்ன சொன்னேன்? பீப் பிரியாணி போட வேண்டாம், மட்டன் தானே போட சொன்னேன்.
கோயில் பக்கம்லாம் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீப் பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேண்டாம் சொன்னேன் நான். இப்படி கடை
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீப் பிரியாணி ஆகாதுமா? இதெல்லாம் சும்மா மாட்டு பிரியாணி நல்லா போறீங்க வரீங்க.
ஆகாது, மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா எங்க போங்க
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
முடியாது, என்னமே எடுக்க முடியாது.
ஆமா, நான் எடுக்க சொல்லுங்க, மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்னமே எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீப் பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா, நீ சவுண்டோட நான்
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
பேசுகிறேன்.
வரட்டும்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு 5 நிமிஷம் வீடியோ, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டு முடிச்சது. என்ன அப்படின்னா, அவர் அந்த இடத்துல இருக்கார், டெய்லி வந்து போகிறாரு, ஏரியாவுக்குள்ளே கொஞ்சம் கத்தாக இருப்பார் போல். அவருக்கு பீஃப் போட்டது அந்த இடத்துல பிடிக்கல. நீ எப்படி நான் இருக்கிற தெருவில் பீஃபை போடலாம், பீஃப் எடு அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதையும் சேர்த்து சொல்கிறாங்க. கோவில் பக்கத்தில் பீஃப் போட்டால் சரியா? கோவில் பக்கத்தில் பீஃப் போட்டால் தப்பு. பீஃப்னு இல்லை, பீஃபு, மீன், கறி, கோழி, என்ன மாதிரியான ஒரு நான் வெஜிடேரியன் கோயிலுக்கு பக்கத்தில் பண்ணாலும் அது தப்பு. அதை ஏற்றுக்க முடியாது, அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த வேறு வெளியில் வேறு எங்கேயாவது கொண்டு போய் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல கோவில் சுற்று வட்டாரத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தாண்டி நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கோவில் வளாகத்தில் எப்படி டாஸ்மாக் இருக்கக்கூடாதோ, எப்படி பீடி சிகரெட் இருக்கக்கூடாதோ, அதே மாதிரி தான் கறியும். ஏன்னா இங்கே வர்றவங்க அந்த இடத்துக்கு வர்றவன் வீட்டில் கறி சாப்பிட்டு வருவான், அது வேற பிரச்சனை. ஆனால் அந்த இடத்துக்கிட்ட அது இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 90% பீப்புள் அதை ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க, அதுதான் நியாயம். ஒருவேளை அப்படி கேட்டிருந்தா அதை பண்ணியிருந்தா அது தப்பு. ஆனால் அந்த அக்கா அவங்களுக்குள்ள என்ன கேட்குதுன்னா, ஏன் எத்தாப்புல மீன் கடை போட்டிருக்கேன், நான் பீஃபு போடக்கூடாதுன்ற, மீன் போடலாம் பீஃபு போடக்கூடாது. அந்த அக்கா கேட்டது நியாயம் தானே. அதுக்கு அவன் என்ன சொல்கிறா, எனக்கு எது வேண்டாமோ அதை நீ போடக்கூடாது, உனக்கு உன் வீட்டில் கொண்டாந்த கடை ஓட்டாங்க, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். உன் நடு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து போட்டேன். இந்த வீட்டில் இந்த போர்டு மாட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த போர்டு மாட்டி, அதாவது நான் வெஜிடேரியன் not அலோன்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கோயம்புத்தூருக்குள்ளே ஏதாச்சும் போர்டு மாட்டி வச்சிருக்கீங்களா? ஏதாவது தெருவுக்குள்ளே நான் வெஜிடேரியன் இந்த தெருவுக்குள்ளே not allowed. ஒருவேளை அவங்க இந்த அக்ரஹாரம் பகுதியில் இந்த விஷயத்தை பார்த்துருந்தா ரொம்ப தப்பு, அடித்து வரட்டலாம், தப்பே இல்லை, வேணும்னே போட்டிருக்கான்னு சொல்லலாம். அந்த மாதிரி கோயிலை சுற்றி உள்ள பகுதிகளில் அவன் மட்டும் கடை போட்டிருந்தா, அவன் மட்டும் போட்டிருந்தா அப்பா அடிக்கலாம். ஆனால் தூக்குறது முடிவானதுக்கப்புறம் மொத்தமாக தூக்கிட்டு தானே சார் போயிருக்கணும், அதானே நியாயம். அந்த அக்கா கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச தொழில் நான் பண்ணுறேன், உனக்கு இஷ்டப்பட்ட தொழிலை நான் பண்ண முடியாது. சார் யார் சட்டம் போடுறதுக்கு? முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, அமைச்சரா, எம்எல்ஏவா, மேயரா, கவுன்சிலரா, யார் நீ? கலெக்டரா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, யார் நீ? ஏன் இஷ்டத்துக்கு தான் கோயம்புத்தூருக்கு ராசாவா எதுவாக இருந்தாலும் கோர்த்து விட்டாங்களா என்ன? இல்லை யாரும் அந்த ஆளுக்குள்ள மனசுக்குள்ளே வந்து ஆள் மனசுக்குள்ளே பூந்து இவன் தான் கோயம்புத்தூருக்கு ராசா, இனிமேல் இவர் சொல்கிறபடி தான் எல்லாத்தையும் கேட்கணும், அவர் மனசு கோணாதபடி நடந்துக்கணும் யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி வச்சிருக்காங்களா என்ன? இது இந்த பீஃப் எவனாச்சும் ஒருத்தனை அவனோட அந்த பவரை காமிக்கிறதுக்கு, நான் ஒரு ஆளுன்னு வீட்டில் அவனை மதிக்கிறதுக்கு வெளியில் ரோட்டில் வந்து சண்டையை போட்டிருக்கான். அந்த அக்கா என்ன பண்ணியிருக்கு, பிஞ்ச செருப்பாலேயே எடுத்து அடிச்சிருக்கு. ஓடி போயிரு, உங்ககிட்ட வாதம் பண்ணுறதுக்கு நீ என் கூட லாய்க்கில்லை, எடுக்க முடியாதுடா, என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ ஆள் ஆளுக்கு அந்த அக்கா கடையை நோக்கி யார் அந்த அக்கா, யார் அந்த சாருன்ற மாதிரி யார் அந்த அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த அக்கா கடையில் உண்மையிலேயே பீஃப் எப்படி இருக்குது, அந்த அக்கா இனிமேல் பிஸ்னஸ் சொல்ல முடியாது. திரும்ப கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய பீஃப் ஹோட்டலே ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த அக்காவை பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணி விட்டாங்க. அதுக்கு அந்த அண்ணனுக்காக முதல்ல ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். எவன் என்ன சாப்பிடணும், எவன் எதை சாப்பிடக்கூடாது. இப்போ அவர் வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்காரு, எனக்கு வெள்ளை கலர் பிடிக்காது, சட்டையை கட்டிட்டு சட்டை இல்லாமல் கிளம்பி ரோட்டில் போ அப்படின்னா முடியுமா? அந்த அண்ணன் ஒத்துக்குவாரா? யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு அவங்க வீட்டில் ஒரு சிவப்பு கலர் சார், இப்போ அந்த சிவப்பு கலர் சார்னு ஒன்று ஞாபகம் வருது, காளை மாட்டுக்கு சிவப்பு கலரை கண்டா பிடிக்காது, முரட்டி அந்த முட்டும்பாங்க இல்லை, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது மீன் சாப்பிட்லாம், கோழி சாப்பிட்லாம், கறி சாப்பிட்லாம், மாட்டுக்கறி சாப்பிடலாம். அவன் என்ன சாப்பிட்டா உனக்கடா, உன் வாயிலையா கொண்டாந்து திணிச்சாங்க? இல்லை உன்னை கையும் காலையும் கட்டி போட்டு நீ வந்து என்கிட்ட பீஃபை சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. என்ன சொன்னாங்க? எவன் வேணாலும் என்னென்னமோ சாப்பிட்றாங்கடா. அதையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன சாப்பிட்றான், என்ன பாத்திர சட்டியை திறந்து பார்ப்பியா என்ன? அவன் என்ன பண்ண, உன் ஏரியாவுக்குள்ளே நீ வேணா ஏரியாவை மாற்றிட்டு போயிரு. ஒருவேளை உனக்கு இங்கே பிடிக்கலன்னா உனக்கு ஏற்றாப்புல ஒரு குரூப் ஒன்று இருக்குல்ல, இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல கிடையாது. இவ்வளவுயா சைவத்திலே சுத்த சைவம்லாம் இருக்குது, வெறும் சைவம் இல்லை, சுத்த சைவம்லாம் இருக்குது, அங்கே போய் ஜாயின் ஆயிருன்றான்.
அதை போய் விட்டு விட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறன்ற பேரில் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஆளுங்க ஏதாச்சும் இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு மனநோயின்னு வைங்களேன். எனக்கு பிடிக்காத எதையுமே நீ செய்யக்கூடாது. அப்போ நீ ஒன்று என்ன தெரியுமா பண்ணணும், செத்துடணும். ஏன்னா உனக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் 1000 விஷயம் பிடிக்காம தான்டா இருக்குது. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அது அவனோட விருப்பம், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதை விட்டுவிட்டு இவன் இதை பண்ணணும் அவன் இதை செய்யணும், நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும், பைத்தியன்றுவாங்க சத்தியமாக. இது இது அப்படித்தான்டா, கொஞ்சம் சரியாக போயிடும், இது இப்படி தான் இருக்குது, தயவுசெய்து யாரும் எதுவும் அடிக்காதீங்க. வீட்டில் வந்து மனநலம் சரியில்லைன்னு சொல்லி இது கொடுத்துட்டு போவாங்க. இதில் ஃபோனு வேறு போகிறாரு கவுன்சிலருக்கு, எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல பீஃபை போடக்கூடாது அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா, பீஃபு சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. ஆகவே இது ஜஸ்ட் ஒரு ஸ்டண்ட், அவ்வளோதான். இதை நீ எடுக்கக்கூடாது. நான் யாருன்றதை ஏரியாவில் காமிக்கிறோம். என் ஏரியா ரொம்ப ஆச்சாரமான ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே வரக்கூடாது. நீ ஆச்சாரம் முதல்ல நீ சுத்த பத்தமாக இருந்துட்டு போடா. அடுத்தவனை தொந்தரவு பண்ணுற நீ எல்லாம் நல்லவன்னு எப்படி நம்பிக்கிட்டு இருக்க? அவன் மாட்டுக்கு அவனுக்கு என்ன தொழில் செய்கிறானோ அவனுக்கு என்ன தோணுதோ அதை மாட்டுக்கு அவன் பண்ணிட்டு போகிறான். இப்போ அந்த பீஃபை அதை மாட்டை வச்சு லெதரில் வச்சு எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் நம்ம ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. அதை நம்ம எதுவுமே கேட்க போகிறது இல்லை. ஏன்னா எல்லாமே யூஸ் பண்ணுறான். எவன் யூஸ் பண்ணுறான்னா எவன் உண்மையிலேயே அந்த பீஃபை எதிர்க்கிறானோ அவன் தான் இதை அதிகமாக எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறான். முதல்ல அந்த கால்குலேஷன் தெரியுமா தெரியாதான்றதே தெரியல. இது எல்லா வேலையும் அவங்க அவங்களுக்கு எது எது அதை தேவைன்றப்ப அந்த சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம், கிட்டத்தட்ட அதே கதை தான். அவனுக்கு அந்த இடத்துல நீ அதை செய்யக்கூடாது. விட்டா கோயம்புத்தூரையே வந்து இதுவை அறிவிச்சிருவாங்க போல, இந்து நாடு அறிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதுக்கான வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவனுக்கு பயந்துட்டு இன்னைக்கு கடை எடுத்துட்டான். அதாவது ஒரு நீ பண்ணதில் இவர் பண்ணதில் என்ன தெரியுமா ஒரு பெரிய இது, இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கடை தான் இருந்துச்சு. அண்ணன் பண்ண பாப்புலாரிட்டியை பார்த்து கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட பீஃப் கடை பெருகி போக போகுது. இப்போ உண்மை அதுதான். எங்கெங்கே பீஃப் கடை இருக்குது, யார் யார் எங்கெங்கே போட போகிறாங்க, என்கிட்ட பிரச்சனைக்கு வாங்க போர்டு போட்டு அளப்பாங்க. இப்போ இங்கு பிரச்சனை செய்பவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள், போட்டாலும் போடுவாங்க. இப்போ வியாபாரம்ப்பா. இந்த படத்துக்கெல்லாம் வந்து இந்த சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல, அப்போ அந்த படத்தில் என்ன தாண்டா இருக்குன்னு பார்க்கறது அந்த மாதிரி நல்லா இப்போ இந்த மாதிரி வாழ்க்கையை ஒளியேற்றி வச்ச அந்த அண்ணன் மேலே தயவு செய்து யாரும் கோவப்படாதீங்க. அண்ணே, நீங்கள் இன்னமும் கோயம்புத்தூரை மட்டும் உங்கள் சர்வீஸை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. அப்படியே கிளம்பி இந்த பக்கம் சேலம், இந்த பக்கம் மதுரை, அப்புறம் திருச்சி, புதுக்கோட்டை, இந்த ஏரியாலாம் வந்து போனீங்கன்னா பாவப்பட்ட மக்கள் உங்கள் பேரை சொல்லி பொழைச்சிட்டு போவாங்க. சரியா? சுற்றுப்பயணம் எப்போ மேற்கொள்றீங்க?